அம்மா, கோட்டையோட விவரமெல்லாம் எதுக்கு? வேண்டாம்மா, அதை பற்றி யோசிக்கவே யோசிக்கக்கூடாது. அண்ணம்மா, இப்போ எனக்கு அந்த கதை தெரிஞ்சாகணும். அம்மா, அது தெரிஞ்சுக்க வேண்டிய கதை இல்லைம்மா, மறக்க வேண்டிய கதைம்மா. யாரும் நினைக்கக்கூடாதுங்கிற ஒரு பயங்கரமான கதை. கண்ணம்மா, அது எனக்கு தெரியணும் கண்ணம்மா. அம்மா, உன் கதையை நீயே கேட்குறியே, கதை உனக்கு தெரியாதா? அம்மா, அது கோட்டை இல்லைம்மா, கந்தர்வ கோட்டை மகா சாஸ்தானம். சந்தோஷத்துக்கு, சம்பிரதாயத்துக்கு, வீரத்துக்கு அது பேர் போன சமஸ்தானம். செழிப்போட, சத்து சுகங்களோட, பச்சை குழந்தைங்க சிரிப்பு சத்தத்தோட, தம் பந்தம் எல்லாரோடையும் தினம் நிறைஞ்ச பண்டிகையோட கொலா காட்சியாக இருந்ததுமா நம்ம சமஸ்தானம். சந்தோஷத்துக்கு பேர் போன இந்த சமஸ்தானத்துக்கு முடிசூடா மன்னனாக இருந்தது யாரு தெரியுமா? உன் கொள்ளு தாத்தா ஸ்ரீ ராஜா விஜயபாஸ்கர சேதுபதி. அழகான ரெண்டு பெண் குழந்தைங்க. ரெண்டு சின்ன குழந்தைங்களா இருக்கும்போதே உங்கள் ராணி அம்மா இறந்துட்டாங்க. அதாவது உங்கள் கொள்ளு பாட்டி இறந்துட்டாங்க. பெரிய பொண்ணு பேர் இருக்கே பார்கவி, ரொம்ப அழகி. ஆனால் பாவம் அப்பாவி. தகப்பனார் சொன்ன சொல்லுக்கு அது எதுவுமே சொல்லாது, அப்படியே கேட்டுக்கும். ரெண்டாவது பொண்ணு இருக்கே அருந்ததி அம்மா, கந்தர்வ கோட்டைக்கே சமஸ்தானத்துக்கே சிங்கக்குட்டி. அம்மா வாள் வீச்சிலையும் வில் வித்தையிலையும் சிங்கக்குட்டிக்கு நிகரே இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. அப்பேற்பட்டவங்க. சின்ன வயசுலேயே எல்லா வித்தைகளும் அதுக்கு அத்துப்பிடி. அருந்ததி அம்மாவுக்கு பிரகாசமான முகம், கம்பீரமான ஒரு நட, கடங்காத தைரியம். இதில் இந்த கந்தர்வ கோட்டை சமஸ்தானத்துக்கே குலதெய்வம் தாய் ஜக்கம்மா தேவி மாதிரியே இருக்கும் இந்த அருந்ததி அம்மா. அதனாலேயே அந்த அம்மாவை எல்லாரும் ஜக்கம்மா ஜக்கம்மான்னு கூப்பிடுவாங்க. ஒவ்வொரு கதையிலையும் விஷத்தை கக்கிற மாதிரி ஒரு கெட்டவன் இருப்பான், அப்படித்தானே? இவங்க வாழ்க்கையிலையும் ஒரு கெட்டவன் இருந்தான். கதையில் கூட ஒருத்தன் இருந்தாம்மா, ஒரு காம பிசாசு. ஆனால் பெண்ணுங்கள் அவன் கண்ணில் பட்டுட்டா அவங்கள அழிக்காமல் விடவே மாட்டான், அடைஞ்சிருவான். மிருகம் மாதிரி வேட்டையாடி வேட்டையாடியே நாசம் பண்ணிடுவான். வேற யாரும் கிடையாதும்மா, நம்ம ராஜா இருக்கார்ல, அவரோட தங்கச்சி பையன் பசுபதி. பசுபதியா? அவனை யாரும் எதுக்குறன்னு தெரிஞ்சால் போதும், உடனே வெட்டி கொன்னுட்டு தான் மறு வேலையை பார்ப்பான். தான் அவன் ஒரு மனுஷன், ஆனால் குணத்தில் அது மிருகம். ஒரு நாள் என்ன நடந்துச்சு தெரியுமா? அவ தங்கச்சி பசுபதியை நம்ம ராஜாவோட மகளுக்கு பொண்ணு கேட்கா, மூத்தவ. அதுதான் அவர் பண்ண மிகப்பெரிய தப்பு.